அவங்க என்ன கவுண்டர்ல கட்ட சொல்லுவாங்க, பணத்தை கட்டுங்க.
இல்லை, உங்களுக்கு கீழே ஒருத்தர் வேலை பார்க்குறாரு இல்லையா, அவரை நீங்கள் கொஸ்டின் பண்ணவே மாட்டீங்களா? உங்களுக்கு கீழே ஒரு முகவர் இருக்கார் இல்லையா, நீங்கள் ஏஜென்ட் இல்லை.
அதுதான் பண்றது தான். இப்பதானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
2.5 வருஷமாக கால் பண்ணிட்டு இருக்கேன் அந்த ஆளுக்கு. 2.5 வருஷம். ஏன்னா நான் சென்னையில் இருக்கிறேன்.
நீங்க 2 வருஷமா கம்ப்ளைண்ட் கால் பண்றது எங்களுக்கு தெரியாதுல்ல
ஏங்க 2.5 வருஷம் 20 பாலிசி இன்கரெக்ட் பாலிசி இருக்குது எங்கள் ஊரில் மட்டும். படிக்காதவங்க, அவங்களுக்கு ஏன்னு தெரியாது, பின்னு தெரியாது, இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு பேரை எழுதுறது, அப்புறம் பாலிசி.
இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும் சார். இந்த ரெண்டு இடத்துலையும் லைஃப் அஷ்யூர்டு கையெழுத்து போடணும். அவங்க ராஜவல்லியா, அவங்க கையெழுத்து போடணும்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
இங்க ரெண்டு இந்த இடத்துல ஏஜென்ட்டோட விட்னஸ். இங்க இதே போல ரெண்டு ஃபார்ம்.
ஏஜென்ட்டோட விட்னஸ்னால்
எனி ஏஜென்ட், நீங்க அந்த கன்சர்ன் ஏஜென்ட் தான் போகணும். இல்லை, எனி LIC agent.
இதெல்லாம் நான் பார்த்துக்கணும். இப்போது ஏஜென்ட்டையும் நான் தான் தேடி போகணும்.
நீங்க தான் பண்ணணும் சார். இல்ல இல்ல, அது தெரியல சார். நீங்க எப்படி பண்றீங்க?
இல்லை இல்லை, ஏஜென்ட் சொல்கிறேன், உங்கள் சைடில் ஏஜென்ட் யாராவது பண்ணுவாங்களா? ஏஜென்ட்டை நான் தான் தேடி போகணுமா?
இல்ல இல்ல, நீங்க பண்ணி இதெல்லாம் ரெக்குயர்மெண்ட்டோட எங்கள்கிட்ட கொடுக்கணும் சார். நீங்க ரெடி பண்ணி கொடுக்கணும்.
அவன் பண்ணிடுவான், தப்பு பண்ணிடுவான், இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நான் இவ்வளவும் பண்ணணும்.
அதை இல்ல வேற ஏஜென்ட் கூட அவங்க அந்த ஏஜென்ட் தான் போடணும்னு அவசியம் இல்லை.
இதெல்லாம் உங்களுக்கு சரின்னு படுதான்னு பாருங்கள். இந்த process is totally incorrect policy, totally incorrect process. ஆக்சுவலாக எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணிடுவான். இப்போ நான் இதை வந்து அங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி 2000 ரூபா டிக்கெட் கவர்மெண்ட் ஆஃபீஸர் சத்தம் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார். சத்தம் போடாதீங்க சார். கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல
கவர்மெண்ட் ஆஃபீஸர் தப்பு பண்ணிருக்கீங்கல்ல,
புகார் கொடுத்துருக்கீங்கல்ல, இன்னும் என்ன புகாரா கொடுங்க, நாங்க வேலை அனுப்புறோம், அவ்வளவுதான்.
சத்தம் போடாதீங்கன்னா
இந்த பாண்டை வாங்கிக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
தப்பு பண்ணுறான், எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணுறான், நாங்கள் அங்கே அலைய வேண்டியதாக இருக்குது.
பாண்டு வேணாம், பாண்டு வச்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பாலிசி, LIC policy எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா போட்டிருக்கிறாங்க. அந்த பாலிசியில் அது போட்டு இப்போ 10 வருஷம் 9 வருஷம் ஆச்சு. அந்த பாலிசியில் என்னுடைய பேர் தப்பாக இருக்குது. நான் வந்து நாமினே ஆட் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது. என்னுடைய டேட் ஆஃப் பர்த், என்னுடைய எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில் எல்லாமே தப்பாக இருக்குது. அவங்களுடைய பாலிசி ஹோல்டரோட இன்ஃபர்மேஷனும் தப்பாக இருக்குது. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட இந்த பாலிசி போட்டான் இல்லையா ஒரு ஏஜென்ட், அவனுக்கு ஃபோன் போட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷமாக எங்கள் அம்மா அந்த மாதிரி ஒரு லைஃப் த்ரெட்னிங் டிசீஸால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்குங்கிற சூழல் இருக்குது, இந்த மாதிரி பாலிசி இன்ஃபர்மேஷன் தப்பாக இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பாண்டில் நீங்கள் வந்து பாலிசி இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா எந்த பிரான்ச்சில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்களோ அந்த பிரான்ச் தான் நீங்கள் போய் சரி பண்ணணும். இது LICயோட பாலிசி. அந்த பிரான்ச்சில் நம்ம இங்கே நாங்கள் சென்னையில் லாக் ஆகிட்டதுனால ஒரு 1.5-2 வருஷமாக நான் ஃபோன்லேயே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ணல அந்த ஆள். இதோடு மட்டும் இல்லாமல் டேரெக்டாக எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு செலவுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, அவங்க இவ்வளோ டிசீஸில் இருக்காங்க, சர்ஜரி கிர்ஜரின்னு சொல்லி அவ்வளோ மோசமான சூழலில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட செலவுக்கு பணம் கொடுங்கணும்னு கேட்டிருக்கான். இவன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஆளுங்க மட்டும் இல்லை, LIC பாலிசியில் நீங்கள் LIC ஏஜென்ட்ஸ்னு ஊருக்குள்ளே ரொம்ப பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடிலாம் LIC ஏஜென்ட்லாம் பார்த்தீங்கன்னா சொரிநாயை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஊருக்குள்ளே விரட்டி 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 பாலிசி போடு பாலிசி போடு பாலிசி போடுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அவனை பார்க்குறப்போ சொரிநாயை பார்க்குற மாதிரி பார்ப்போம். ஆனால் அவன் நம்மளை பிஸ்னஸாக தான் பார்ப்பான். நீ அண்ணனாரு, மாமனாரு, மச்சனாரு, சொந்தக்காரனாரு, பந்தக்காரனாரு, நீ கூட ஒர்க் பண்ணுறவனாரு, அவன் உன்னை ஃப்ரெண்டாவோ உறவாவோ பார்க்கவே மாட்டான். அவன் உன்னை வெறும் ஒரு பாலிசி ஹோல்டராக தான் பார்ப்பான். உன்னை எப்படி மண்டையை கழுவி பாலிசி போட வைக்கலான்னு தான் பார்ப்பான். ஏன் அப்படி துடிக்கிறானுங்க, அப்படி பாலிசி போட வைக்கணும்னு ஏன் துடிக்கிறான் அப்படின்னா, முழுக்க முழுக்க அவன் கான்சன்ட்ரேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா middle class and lower middle class, படித்த கொஞ்சம் அரைகுறை அறிவோடு இருக்கிறவங்க, இல்லை சுத்தமாக படிப்பறிவு இல்லாத கடின உழைப்பாளிகள், எப்படியாவது கஷ்டப்பட்டு குழந்தைகளுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டாக நம்ம சேமிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு கனவோட லட்சியத்தோட வேலை பார்த்துட்டு இருக்கிற ஆட்களை கழுவி இந்த பாலிசி போட்டால் இவ்வளோ கிடைக்கும், அந்த பாலிசி போட்டால் அவ்வளோ கிடைக்கும்னு ஒரு பெரிய டீட்டெயிலை சொல்லி மண்டையை கழுவி பாலிசி போட வச்சுருவாங்க.
உண்மை என்னென்னா, பாலிசி LIC பாலிசியை விட ஒரு வேர்ஸ்ட் சேவிங் ஸ்கீம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அது நமக்கே 10-15 வருஷம் வந்து சம்பாரிச்சதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஸோ அப்போ கிராமத்தில் உள்ளவங்க இவங்கள்ட்ட ஏமாறுறதுங்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று. அப்படி நீங்கள் LIC choose பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு அதை விட பெட்டரான இன்கம் ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய நிறைய நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, அங்கே போங்க. சரி, நம்ம பிரச்சனைக்கு வருவோம். ஏன் வந்து இந்த LIC பாலி ஏஜென்ட்ஸ் எல்லாம் நம்ம மண்டை எவ்வளோ தூரம் கழுவுறானுங்கன்னா, LICயில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 பிளான்ஸ், இந்த endowment plan, money back plan, life insurance, term insurance போன்ற இந்த பிளான்களுக்கு கீழே ஒவ்வொரு பிளானுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாம கட்டுற ப்ரீமியமில் 25% 2.5 2.5% வரைக்கும் அவனுக்கு கமிஷன் போகுது. எவ்ரி ப்ரீமியம் நீங்கள் 40 வருஷம் பாலிசி கட்டுறீங்கன்னா 40 வருஷமாக அவனுக்கு பணம் போகும். அதுக்கு தான் உங்களை ஒரு வருஷம் 2 வருஷம் பல ஆனாலும் மண்டையை விரட்டிக்கிட்டே இருக்கான். நம்ம என்ன பண்ணுவோம், என்ன தினம் வராரு அப்படின்னு ஒரு பாலிசி போட்டுருவோம். ஆனால் அவனுக்கு லைஃப் லாங் பணம் போயிட்டே இருக்கும். நீங்கள் 40 வருஷம் பாலிசி எடுத்தீங்கன்னா நீங்கள் 40 வருஷமாக பணம் போகும். இந்த இடையில 40 வருஷம் நீங்கள் பாலிசி போடுறீங்கன்னா 40 வருஷத்துக்கான இடையில என்ன நடந்தாலும் பாலிசி சம்மந்தமான சந்தேகங்கள், கரெக்ஷன்ஸ், வேறு என்ன மாதிரியான உதவிகள், அசிஸ்டன்ஸ் உங்களுக்கு தேவைன்னாலும் அவனை ரீச் அவுட் பண்ணணும், அவன் அதை சார்ட் அவுட் பண்ணணும். இதுதான் LICயோட ரூலு. ஆனால் நான் 2.5 வருஷமாக அந்த பாலிசி இன்ஃபர்மேஷனை கரெக்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறேன். இந்த ஆள் LIC agent பேர் காமராஜ், காட்டுமன்னாரில் இருக்காப்ல. இந்த ஒரு 2.5 வருஷமாக வரேன் தம்பி, நான் வரேன், எங்கள் அம்மாட்டையும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வயசானவங்கள்ட்ட உடம்பு முடியாதவங்கள்ட்ட வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி பணம் கேட்டதோட இல்லாமல் நீங்கள் வந்து இப்போது எனக்கு நான் கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணு கேட்டதுக்கு ஹெல்ப் பண்ண வரவில்லை. நான் ஒரு 3 நாளாக போய் தங்கியிருக்கிறேன், தோ வரேன் தோ வரேன் தோ வரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டே இருந்தான். சரின்னு சொல்லி நேரடியாக நான் சிதம்பரம் LIC ஆஃபீஸ்க்கு போனப்போ நடந்த கூத்தை தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் இந்த கரெக்ஷன், நேம் கரெக்ஷன், என்னோட அவன் வந்து ஏதோ ஒரு பேரை போட்டு டைப் பண்ணி நாமினி பேரை ஏதோ தப்பு தப்பாக போட்டு ஒன்று பண்ணிடுவான். அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் போனீங்கன்னு வைங்களேன், யாராவது ஒரு பாலிசி இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க அந்த மேம், யாராவது ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட நம்ம விட்னஸ் வாங்கணும். அவன் இவன் வரமாட்டான், ஏன்னா இவன் ஏன்டா வரமாட்டான், இவனுக்கு ஏன்டா நீ ஃபோன் போட்டு கூப்பிட மாட்டான்னா அதெல்லாம் நாங்கள் கூப்பிட முடியாது, அவங்க எங்கள் கண்ட்ரோலில் இல்லைங்கிறாங்க. நம்ம பணத்தை அவன் திம்பான் தேனோ, ஆனால் அவன் கண்ட்ரோலில் இவன் இருக்க மாட்டான், இவன் அவனை கேள்வி கேட்க மாட்டான். இப்போ நம்ம ஏஜென்ட்டோட விட்னஸ் வாங்கணும், அது இல்லாமல் நம்ம ஒரு பணம் கட்டணும். நம்ம அமௌண்ட் கட்டி எவனோ ஒரு நாய் பண்ண தப்புக்கு நாம பணம் கட்டி நம்ம பேரை இப்போ நம்ம சரி பண்ணணும். இல்லாட்டி போனால் நமக்கு கிளைமில் நம்ம அமௌண்ட் நீங்கள் மெச்சூரிட்டி அமௌண்ட் வாங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனை வந்துருங்கிறது எவ்வளோ பெரிய அவலமான ஒரு விஷயங்கிறத நீங்கள் எல்லாரும் உணர்ந்துக்குங்க. ஸோ தயவு செஞ்சு ப்ராசஸாகவே ரொம்ப வேர்ஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப மோசமாக, அது எளிய மக்கள் அணுகவே முடியாத ஒரு அளவில் தான் இன்றைக்கி LICயோட ப்ராசஸ் இருக்குது. முகவராக சேர்றதுக்கு +2 படித்தா போதும், IRDA certificate மட்டும் பண்ணால் போதும். நானே IRDA certificate, என்னால் பாலிசி எடுக்க முடியும். ஆனால் இவனுக்கு என்னன்னா, நீங்கள் பெருசாக படிச்செல்லாம் எழுத தேவையில்லை, அவனுங்களே வருவானுங்க, அவனுங்களே நீங்கள் LIC batch agent ஆகிறது ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒன்று ஹெல்ப் பண்ணி பாஸ் பண்ணி விட்ருவாங்க. அவங்க சொல்கிற ஒரு இன்ஸ்டியூட்டில் தான் நடக்கும். நீங்கள் IAS exam வரைக்கும் பிரார்த்தனை பண்ணுறாங்க, IRDA எக்ஸாம்லாம் சொல்லவா வேணும், ஏதோ ஒரு கூட்டத்தில் அவங்களே பண்ணி அவங்களே ஹெல்ப் பண்ணி பாஸ் பண்ணி விட்ருவாங்கன்னு வச்சிங்க. அப்படி பாஸ் ஆகி வர தற்கூரிங்க தான் பெரும்பாலும் ஏஜென்ட்டாக இருக்காங்க. நான் நிறைய பேர் படித்தவங்க, ரொம்ப நேர்மையாக பண்ணக்கூடிய நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி நாங்கள் தப்பாக பேசவே இல்லை. இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு படிப்பறிவு இல்லாத பாமர மக்களை ஏமாற்றிட்டு திரியிறவங்களை தான் சொல்கிறேன். எனக்கு வந்து எங்கள் அம்மா என்னுடைய நாலேஜ் இல்லாமல் அவங்க போட்ட பாலிசி அது. ஸோ இவங்க வந்து ஊரில் இருக்காங்க, நான் சென்னையில் இருக்கிறேன், அவங்க எப்படியாவது ஏதாவது ஒரு சின்ன சேவிங்ஸாக நம்ம பிள்ளைக்காக பண்ணுவோங்கிற ஒரு ஆர்வத்தில் பண்ணினது தான் அது. ஸோ இவன் ப்ரூஃபை வாங்கிட்டு போனவன் ப்ரூஃபில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எதுவுமே பாலிசியில் இல்லை. அவனுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை பஞ்சின் பண்ணி டைப் பண்ணி அவனுக்கு வந்து பாலிசி என்ரோல் பண்ணி கமிஷன் வாங்கிடணும். அந்த ஒரே வெறியில தான் சுற்றுவான். எல்லா கிராமங்களிலும் நிறைய மக்களுக்கு வந்து பாலிசி எடுத்து கொடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறம் அந்த கட்ட முடியாமல் போன பாலிசி எத்தனை, கட்டியும் வாங்க முடியாத போன பாலிசி எத்தனை, இந்த மாதிரி மிஸ்இன்ஃபர்மேஷன் தவறான தகவல்களை டைப் பண்ணி அதை கரெக்ட் பண்ணுறதை முடியாமல் அலைஞ்சவங்க எத்தனை பேர். இந்த மாதிரி அவங்க நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் இங்கே வந்து சத்தம் போட்டு பேசாதீங்கன்னு என்கிட்டயே பேசுகிற இந்த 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 அலுவலர்கள் வந்து படிக்காத ஒருத்தவங்கள்ட்ட என்னெல்லாம் பேசுவாங்க, இதெல்லாம் நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படி கொஞ்சம் இப்படி இப்படி கட்டி கட்டாமல் விட்டு, கட்டி வாங்காமல் விட்டு, இப்படி அன்கிளைம்டு அமௌண்ட்டுன்னு ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? LICயில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? 21,000 கோடிக்கு மேலே இருக்குது. ரொம்ப சரியாக சொல்லணும்னா 21,539 கோடி நம்ம பணம் அங்கே இருக்குது, LICயில் கிடக்கு. ஸோ லைஃப் லாங் நம்ம பணத்தை 25% 2.5% வரைக்கும் 10,000 ரூபா கட்டுறீங்கன்னா 2,500 ரூபா அந்த நாய்க்கு போகும். யாருக்கு? ஏஜென்ட்டுக்கு போகும். அவனுக்கு நமக்கு வேலை செய்யணுமா இல்லையா? வேலை செய்யணுமா இல்லையா? கூப்பிட்ட நேரத்தில் வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? ஆனால் சரி பண்ணி கொடுக்க மாட்டான். நான் பார்த்துக்கலாம் தம்பி, நான் பக்கத்தில் தானே இருக்கேன் அப்படின்னு நான் என்கிட்ட ஃபோனில் சொல்கிறான். பார்க்கறதுனால என்ன நடக்கும்? நாளைக்கு திடீர்னு எங்கள் அம்மா இப்படி ஒரு ரொம்ப சீரியஸான டிசீஸில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் பாலிசி வாங்க முடியாமல் நாய் நாயா நம்ம நாயா லோலோன்னு அலையிறதா? உன்னை தேடி வந்து நான் நிற்கிறதா? இங்கே பேப்பர் தான், பேப்பரை வச்சுக்கிட்டே இங்கே ஒன்றும் பண்ண முடியல. நீ வாய் வார்த்தையை வச்சுட்டு என்ன பண்ணுவ? அதுவும் இல்லாமல் நீ வாய் வார்த்தையில் நான் பார்த்துக்கிறேன், நான் ரொம்ப நம்பிக்கையானவங்க தம்பி நம்பிக்கையான கொடுத்தா உன் ஆஃபீஸில் எனக்கு பணம் கொடுத்துருவாங்களா? இதை இந்த மாதிரி முகவர்களை, இந்த மாதிரி போலி முகவர்களை, அறிவில்லாத, அடிப்படை அறிவில்லாத தற்கொலை முகவர்களை தயவு செஞ்சு ஊர் பக்கமே விடாதீங்க. அவன்லாம் அடித்து திரத்துங்க. இன்னும் சொல்ல போனால் LICங்கிறது இப்போ மக்கள் ஓரளவுக்கு நல்ல தெளிவு வந்துருச்சு. LIC பக்கம் யாரும் போகிறதில்ல. இன்னும் நான் என்னுடைய சார்பாக நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு LIC பக்கம் யாரும் தலை வச்சு படுத்துறாதீங்க. LICயோட ஒரு ஒஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று எதுவுமே கிடையாது. அதுக்கு நீங்கள் இப்போ பேசாமல் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு கோல்டு கடையில் பணம் கட்டி கோல்டு சிட்டு கட்டி கோல்டு எடுத்து வைங்க, காயினாக எடுத்து வைங்க, வேணுங்கிறப்ப நகைகளாக செஞ்சுக்கிங்க. ஏன்னா நீங்கள் ஆர்னமெண்ட்ஸாக வாங்குறப்ப கூட உங்களுக்கு நிறைய செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டின்னு போட்டு உங்களை தாளிச்சிருவாங்க. நிறைய நகை கடைகள் வந்து ஜிஎஸ்டியே போடாமல் முழுசாக தரக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. 11 மாதங்கிறத 18 மாதமாக கட்டிங்கன்னா ஜிஎஸ்டி கூட உங்களுக்கு விலக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சேவிங்ஸ் ஸ்கீமை நோக்கி போங்க. போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய நீங்கள் சுகன்யா சமிருத்தி இருக்குது, கிசான் விகாஸ் பாண்ட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது, மகிழா ஸ்கீம்ஸ் இருக்குது, ஆர்டி இருக்குது, எஃப்டி இருக்குது. இது எல்லாமே ரொம்ப சேஃப்டி. நம்ம நேரடியாக நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதுவுமே நேராக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இது பாதி கிட்டத்தட்ட ப்ரைவேடைஸ் பண்ணிட்டானுங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸுங்கிறது எப்போவுமே நம்பகமான ஒன்று. நீங்கள் அங்கே வந்து எஸ்ஜிபி கோல்டு பாண்ட் கூட, நீங்கள் சவரின் கோல்டு பாண்ட் கூட வாங்கலாம். அந்த மாதிரி நிறைய சேவிங் ஸ்கீம் இருக்குது. இந்த மாதிரி ரூரல் பகுதியில், கிராம பகுதியில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ், அந்த போஸ்ட் மேனுன்னு சொல்லுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய அலுவலர்கள் கிராம மக்களுக்கு இன்ன வரைக்கும் அது சார்ந்த இந்த சரியான வந்து சேமிப்பு சார்ந்த இதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு அவேர்னஸ் விழிப்புணர்வு இல்லை. அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அப்போ தான் இந்த மாதிரி முகவர்கள்ட்டேருந்து எப்படியாவது மண்டையை கழுவி மக்களை வந்து மக்களுடைய பணத்தை எப்படியா சாப்பிட்டு போயிடும்னு சுற்றக்கூடிய இந்த ஓநாய்கள்கிட்டேருந்து, இந்த பிணந்தினி கழுகுகள்கிட்டேருந்து நீங்கள் அவங்களுடைய 1 ரூபா 2 ரூபாயும் காப்பாற்ற முடியும். அது அவர்களுடைய எதிர்காலத்துக்கும் அவருடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் மிகப்பெரிய நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் இன்னும் மறுபடியும் LIC பக்கம் ஒருத்தவங்களும் தலை வச்சு படுத்துறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி இப்போ வந்து அம்மையார் நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஆல்ரெடி இப்போ நம்ம நியூ ரெஜிம் படி நமக்கு அந்த ஆல்ரெடி இந்த ஐடி எம்ப்ளாயிஸ்லாம் நாங்களாம் வந்து ஒரு பாலிசி போடுவோம். போட்டோம்னா ஏடிசி படி ஒரு 1,50,000 ரூபா டிடக்ஷன் கிடைக்கும்னு சொல்லி அதெல்லாம் போடுவோம். இப்போ அதுவும் கிடையாது. நியூ ரெஜிமில் டேரெக்டாக 3 லட்ச ரூபா டிடக்ஷன் மட்டும் தானே தவிர அதனால் இனிமேல் பாலிசி போடுறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. ஸோ இன்னும் அக்ரெசிவாக அவங்களை வந்து மண்டைகள் வாங்கி யாரும் LIC பக்கம் தலைவச்சியே படுத்துறாதீங்க, தலைவச்சியே படுத்துறாதீங்க. நன்றி, வணக்கம்.